டேய் எங்கடா போயிட்ட? பைத்தியக்காரனுங்க.
மச்சான் என்னடா அது?
என்ன என்னடா?
அங்க பாருடா.
ஆ ஆ ஆ டேய் செம்ம சீன்ரா. ச்சே, நான் அங்கே இருந்திருக்க கூடாதா?
நானும் அவங்க இருந்திருக்க கூடாதா?
ஆ
டேய் உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா?
டேய் பாடா, இதெல்லாம்டா வெக்கம். டேய் என்னடா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க? டேய் நவுரா, நான் போய் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன். நீ வரலையாடா?
மச்சி இரா நானும் வரேன்டா. நமக்கு எப்போ ஆண்டவன் எப்படி கொடுக்க போறானோ? ம் கொடுப்பான். டேய் படம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் ரெண்டு பேரும் இருந்தாங்க, நான் தானே சூப்பராக இருந்துச்சு.
எது என்ன சுமாராக இருந்துச்சு? பட்டாசா இருந்துச்சு.
பட்டாசு படம் வேற படம் தானே பார்த்தோம்.
டேய் மெர்சலாக இருந்தது.
என்ன இவன் நான் சோகமாக இருக்க?
டேய் நீ ஏன்டா மூஞ்ச வெறுப்பாவே வச்சுக்கிட்டு இருக்க? படம் நல்லா தானே இருந்தது.
அவன் வந்து வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கான்.
ஆ சூப்பராக இருக்கா.
வா போவோம் போ.
டேய் டேய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு முக்கியமான வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு எங்கடா போகிறான் அவன்?
அவன் எங்க போவான்னு தெரியாதா?
டேய் ஏதாவது எனக்கு ஏதாவது வாங்கி தடா எனக்கு.
டேய் மாறா.
டேய் பாப்கார்ன் வாங்கி தடா. ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கி தடா வாங்கி தடா வாங்கி தடா.
டேய் இல்லைன்ற.
Excuse me, are you waiting for someone?
No,
நீங்கள் அது டிக்டாக்ல ஃபேமஸ் தானே? நான் கூட உங்கள் பெரிய ஃபேன்.
டிக்டாக்ல நான் பண்ண மாட்டேனே.
ஐ மீன் நீங்கள் டிக்டாக் பண்ணால் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. நானும் உங்கள் பெரிய ஃபேன் ஆவேன்னு சொல்ல வந்தேன். உங்கள் எக்ஸ்ப்ரெஷன்லாம் க்யூட்டாக தான் இருக்குது.
வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும், இல்லைன்னா
ஓகே.
நீங்கள் பண்ணால் பெரிய ஆள் ஆகிடுவீங்க.
செத்து போயிடணும். நீயும் இருக்கிய எவ்வளோ ஹைட்டா?
ம்
இன்னொரு சின்ன ஹெல்ப்பு, என் ஃப்ரெண்டு கூட தான் வந்தேன்.
ம் சொல்லுங்க.
எங்கே போனான்னு தெரியல. என் ஃபோன் வேறு ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு கால் பண்ணிக்கலாமா? நம்பர் சொல்கிறேன், கொஞ்சம் கால் பண்ணுங்களேன்.
ஓகே சொல்லுங்க.
Nine seven nine zero nine five two triple five. Ring போகுதா?
ரிங் ஆகுது.
சாரி, ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது. நான் அவனை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். பை the வே அது என் நம்பர் தான், சேவ் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.
டேய் என்னடா போய் பண்ணிட்டு வர?
அது ஒன்றும் இல்லை மச்சான், நம்பர் கொடுத்துருக்கேன். இன்றைக்கே ஒரு கால் வரும். அதுக்கப்புறம்
ஏய் வாங்கடா போலாம் போலாம், போ போ.
டேய் இங்கே வர எப்படி இருக்க? நீ இருக்கியப்பா.
அவனா? டேய் அவன்லாம் பூமிக்கு பாரமாக தான்டா இருக்கான்.
டேய் எவ்வளோ நம்பர் வச்சிருக்க, எனக்கு ஒரு நம்பர் கொடுறா.
டேய் லூசாடா நீ.
இப்போ என்னடா, தேட்டரில் பார்த்த பொண்ணுன்னு நினச்சி வேற ஒருத்திட்ட பழகிட்ட, பழகி கலட்டியும் விட்ட.
ம் ம்
இப்போ அவன் நல்லவன் தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறேன். ம்.
ஆமாம்,
டேய், இதில் ஒன்றுமே பண்ண முடியாதுடா. மறுபடியும் சொல்கிறேன், தப்பெல்லாம் உன்னோடது. ஒரே ஒரு வழிதாண்டா இருக்கு.
என்னன்னு சொல்கிறா?
நேராக ஒயின் ஷாப் போகிறோம், திரும்ப ஒரு பீரை போடுறோம், நல்லா குப்புறப்படுத்து தூங்குறோம், காலையில் ஆஃபீஸ் போகிறோம், ப்ராப்ளம் சால்வ்.
ஆ ஆ ஐயோ ஆ சூப்பரே.
லைஃப் மேட்டர் பற்றி பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு குடிக்கிறது முக்கியமாக போச்சாடா?
இப்போ என்னடா, அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ம் இல்லை,
ஐயோ குழப்புறானே. டேய் வேற என்ன தாண்டா வேணும் உனக்கு?
ராமு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுடா.
அப்போ அந்த பொண்ணை பார்த்து ராம பற்றி சொல்லு.
ஆ
நான் எப்படி மச்சான் அந்த பொண்ணு மூஞ்சில முழிப்பேன்?
அடவா. ஆ,
டேய் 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 சொல்லிட்டு போடா.
நீ ஏன் சொல்லு. அப்படியே பார்த்து பேசுறாலும் அவன் எப்பறம் என்ன நம்புவா?
அதுவும் சரி, நீ பண்ண வேலை அப்படி.
ம் ராம் உனக்கு ஃப்ரெண்டு தானே, நீ அவன்கிட்ட சொல்லலாம்ல?
சூப்பர்ரா, மொத வேலையா அதை பண்ணு.
ஆஹா
இப்போ எங்களுக்கு தூக்கம் வருது, நாங்கள் போய் தூங்குறோம், நீ போய் நிம்மதியாக தூங்கு, கொஞ்சம் ஆளை விடு.
ஆ ஆ அப்படியே போயிடுவான்.
கிளம்பு கிளம்பு.
நல்ல வேலை, சூப்பர் மைண்ட் எடுத்து கொடுத்த.
டேய், இவனை எப்பறம் சமாளிக்கிறது?
மூடிட்டு வரியா?
தப்பெல்லாம் அவன் மேலே வச்சுக்கிட்டு ரெண்டு ஃப்ளாஷ்பேக் சொல்லுது பற்றி அந்த பரதேசி நாயி.
இல்லை மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு.
உனக்கு என்னடா டவுட்டு?
இல்லை, அந்த ராம் பையன்கிட்ட போய் பேச சொல்லி சொன்னனே, அந்த நாயே பொண்ணுங்க விஷயத்தில் ஒரு மானம் கேட்டால் ஈத்தர எல்லா கதையும் கேட்டுட்டு சரி பரவாயில்ல நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா என்னடா பண்ணுறது?
ஆ டேய், இப்போ தான் ஒரு வழியாக பேசி அவனை சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். மறுபடியும் ஏதாவது பேசி கூட குழப்ப போட முதல்ல போட.
அது வந்து
Shweta, there are so many romantic places around. Why did you insist this place? இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கியா? நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்ததே இல்லை.
Ma'am, order.
I'm waiting for my friend.
Okay ma'am.
ம்.
ஹே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா வந்து? சாரி சாரி சேத்தா, லேட் ஆயிடுச்சு.
பர்பஸே இல்லாம எதுக்கு இப்போ சாரி சொல்ற?
ஹே, என்ன என்ன பர்பஸ்?
ம், நீ எப்படியும் லேட்டா தான் வரப்போறேன்னு ஆல்ரெடி எனக்கு தான் தெரியுமே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
பசங்க சொன்னதுக்காக வருவீங்க, ஆனா பொண்ணுங்க நீங்க சொல்றத கேட்கறதுக்காகவே வருவோம்.
செம்ம கவிதை ஸ்வேதா, சூப்பர்.
ஏய், கலாய்க்கிறியா?
ஹே இல்லப்பா, பாராட்டுற உன்ன.
ம்
ஹே சீரியஸா சூப்பர் கவிதை.
ம் okay.
ஆ எஸ். ஆ ஏய் நீயே சொல்லு சொல்லு. இது ஓகேவா?
Yeah yup, one cheese garlic bread.
This one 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 cold coffee please.
Okay, thank you.
Ah thank you.
ஆமா, நான் ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். What's your dream about?
ட்ரீமா? எனக்கு ஒரு பெரிய லக்ஸுரி கார் வாங்கணும்னு ஆசை.
நான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றது தான் உனக்கு பெரிய ட்ரீமா இருக்கும்னு நினைச்சேன்.
அதுவும் தான். ஃபஸ்ட்டு கார் வாங்கிறேன், அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா, என்ன கார்?
ஒரு ஃபார்ச்சுனர், ஒரு இனோவா, பிரான்ஸ் கலரில். பிரான்ஸ் கலர் பிடிக்கும் எனக்கு.
ஓ,
Shweta, what happen? Are you alright? Anyhow marriage fix ஆகிட்டு ஃபஸ்ட் டைம் வெளியே கூப்பிட்ருக்க. So I am very excited and very happy about it. So what you want to have? என்ன சாப்பிட்ற? ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். Tell me about yourself. No, I want to hear about it.
என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. எங்க அப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பாருல்ல?
உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, நீ சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஐயோ ஓகே?
ம், I'm fine.
ம் ஓகே.
என் மேக்கப் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
Hey Vijay, what are you doing? Rosie, நீ என்ன பண்ற? போ.
Ah okay sir.
நீ நீ போ, நீ போ.
உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்தா ப்ராஜெக்டை குழப்பிருக்க, அதை கரெக்டாக செய்ய வேண்டாமா?
சார் சார் முடிச்சிட்டேன் சார், முடிச்சிட்டேன் சார். இந்த two minutes sir, two minutes sir.
Bloody nonsense. ஒரு வேலையும் கரெக்டாக பண்றது இல்ல.
Sir இந்த முடிச்சிட்டேன் சார், முடிச்சிட்டேன் சார்.
டேய் விஜய்,
ஏய் மேன், டைம் என்ன ஆகுது? ஏன் இவ்வளோ லேட்டு? இன்னைக்கு ஆடிட்டிங் தெரியாதா?
டேய் ஏன் sir sir
What irresponsible.
டேய் வா கிளம்பு போலாம்.
டேய் ஏன் இருந்தாலும் sir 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 ஒரு சார் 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 ஒரு நிமிஷம்.
Hey you, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பதில் சொல்லாம அவனை கூப்பிடுற?
செம்ம கோவத்தில் இருக்கேன், அப்புறம் அதாவது அசிங்கமா பேசிட போறேன்.
டேய் Sir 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 ஒரு நிமிஷம் sir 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 please sir please.
What?
ஏ போ போ ஏ சார் நான்
Hey you
ஏய் வாடா, அவனுக்கு போய் பயந்துக்கிட்டு
வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார்.
bloody
வாடா.
டேய் போடா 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 சீக்கிரம் என்னடா விஷயம்?
nonsense. உங்களை என்ன பண்ற பாரு, டெர்மினேஷன் தான். Idiots. Hey, what are you doing? Go ahead. ஏமா, நீ என்ன அங்கே இருக்கிற? உன் வேலை எங்க? கரெக்டா பாரு. ஹே, இப்படி இல்லை, இப்படி. யூஸ்லெஸ்.
இப்போ என்னடா பண்றது?
என்ன பண்ணுறதுனா உனக்கு வேலை போச்சு, எனக்கு வேலை போச்சு. வா போய் வேற வேலை தேடலாம்.
டேய் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
என்ன என்னடா பண்ண சொல்ற?
இப்போ நீ எதுக்குடா டென்ஷன் ஆகுற? டென்ஷன் ஆக வேண்டியது நான்டா. அந்த ராம என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
ஒன்று நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை நான் தான் கல்யாணம் பண்ணி பண்ணி சேலஞ்ச் பண்ணுறான்டா.
டேய், அவன் அப்படி தான் சொல்லுவான்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்டா. எதுக்கும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலான்னு தான் உன்னை அனுப்பிச்சி விட்டோம்.
ஆனால் அவனை பற்றி தெரிஞ்சும் நானும் அவனை பார்க்க போயிருக்கேன் பாடுறா. ஆனால் ஒன்றுடா, அவன் அவளை கல்யாணமே பண்ணக்கூடாது, ஏதாவது பண்ணியே ஆகணும்.
டேய், நீ அவளை லவ்வே பண்ணல, அவள் எவனை கட்டிக்கிட்டு எக்கேடு கட்டு போனால் உனக்கு என்னடா?
ஆமாண்டா, அவ கூட இருக்கும்போது நான் ஒரு செகண்ட் கூட அவளை லவ் பண்ணவே இல்லைடா. பட் என்னைக்கு அவள் மனசை காயப்படுத்தி அவளை விட்டு பிரிஞ்சனோ அன்னையிலேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் நான் அவளை மட்டும் தான்டா லவ் பண்ணுறேன். இனி எனக்கு யார் கூடயாவது கல்யாணம் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஆனால் என்னால் அவளை கடைசி வரைக்கும் மறக்கவே முடியாதுடா.
மச்சான், நீ என்னவோ சீரியஸாக தான் பேசுகிற, ஆனால் எனக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் ஒரு ஐடியா இருக்குடா.
ம்
உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் பப்பு, அவனை ஃபோன் போட்டு வர சொல்லு.
ஆ அவனா? அவன் எதுக்குடா? அவனே தனியாக ஒரு ஏழரையை கூட்டிடுவானே.
டேய், நீனு நானு பாலா மூணே மூணு மூளை தான். இப்போ அவனு சேர்ந்தானா நாலு மூளை. மச்சான், நாலு மூளை சேர்ந்தா கண்டிப்பாக ஏதாவது ஐடியா கிடைக்கும், நம்பு.
ம் அப்படிங்கிற ஃபோன் போட்டுறவா?
ஆ ம் ம் அண்ணா, ஒரு டீ ஒரு கிங்ஸு. நீ பண்ணு மச்சான்.
ம்.
ஆ சொல்றா.
எங்கடா இருக்க?
On the way to Chennai மச்சி.
சென்னையா? எதுக்கு?
நம்ம ராமோட கல்யாணம்ல.
ம் ம்
ஆ ஹலோ.
டேய், ஃப்ரீயாக விடுறா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஹே சார், ம்
என்னதான்டா பண்ணுறது? ஆ
கார்த்தி, என்ன தப்பா பிரச்சனை? நாலஞ்சு நாளா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை
அது ஏன்டா கேட்குற?
சார், பர்சனலாக ஒரு பிரச்சனை.
உனக்கு? என்ன பர்சனல்? எல்லாருக்கும் பிரச்சனை தான். பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்து வேலையை பாருங்கப்பா.
சரி சார். சார் ஒரு பஃப்பு.
ஏய் குன்றுவேன்.
ஆ சரி சார். டேய், ஆமாடா லூஸ் பே.
டேய், அவர்கிட்ட ஏன்டா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற?